இன்றைய அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள எனது அன்பான முஸ்லிம் பெருமக்களே, சமய பெரியார்களே, பொதுமக்களே, யாவருக்கும் எனது அன்பார்ந்த மதிய வணக்கங்கள் உரித்தாகட்டும். மிக சோதனையான காலம், மிக பொறுமையான காலம், அபிவிருத்தியை முன்னெடுக்க வேண்டிய காலம், எல்லா பிரச்சனைகளையும் உள்வாங்க வேண்டிய காலம், சட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய காலம். இவ்வளவு மத்தியிலும் யாழ் மாநகர சபையினுடைய செயற்பாடு நூறு வீதமாக முழு மக்களுக்கும் சரியாக திருப்திகரமானதாக இருக்காவிட்டாலும் எம்மால் இயன்றவரை யாழ் மாநகர சபைக்கு உட்பட்ட யாழ் மாநகர சபையின் சட்ட விதிகளுக்கு அமைய சில செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்ற வேளையில் மீள் குடியேற்றம் என்பது யாழ் அரசு அதிபருக்கும் எமது கௌரவ அமைச்சர் டாக்டர் தேவானந்தா அவர்களுக்கும் எமது கௌரவ அமைச்சர் ரிஷாத் பதியுதீன் அவர்களுக்கும் இருக்கின்ற கடமைகளை விட, பொறுப்புகளை விட யாழ் மாநகர முதல்வர் என்ற ரீதியில் எங்களுடைய தலைவர் பல்வேறு குறைபாடுகளை கசப்பாக இருந்தாலும் கூறியிருக்கின்றார். இதனை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு யாழ் மாநகர முதல்வர் என்ற ரீதியில் எமக்கும் பிரதி முதல்வருக்கும் கௌரவ உறுப்பினர்களுக்கும் உண்டு. இதற்கான திட்ட வரைவுகள் மிக அண்மை காலத்தில் இருபத்தி நாலு பழக்கடைகளுக்கு மாத்திரம் எவ்வளவு முயற்சிகளுக்கு மத்தியில் இலங்கை போக்குவரத்து சபையில் இலங்கைக்கான பணிப்பாளரை அனுமதியுடன் அந்த பகுதியை எமது கடை வியாபாரிகளுக்கு எடுத்துக் கொடுத்திருக்கின்றோம். இது மிக முக்கியமான தேவை. தேசிய பிரச்சனைகளில் யாழ்ப்பாணத்தின் நடைபாதை வியாபாரிகளும் உள்ளடங்கப்பட்ட நிலையில் அவர்கள் அந்த இடத்திலிருந்து நடைபாதை வியாபாரம் செய்தவர்களை போலீசாரின் உதவியுடனும் நீதிமன்றத்தின் உதவியுடனும் அவர்கள் அந்த பகுதியிலிருந்து எழுப்பப்பட்டார்கள். உடனடியாக அப்புறப்படுத்தப்பட்டார்கள். அது சட்டம் நமது கையில் எடுக்கப்பட்டது. மனிதாப மனிதாபிமானத்தை கல்லறையாக வைத்துக் கொண்டு அரசியலை உள்வாங்கிக் கொண்டு அவ்வாறான பிரச்சனைகளை முகம் கொடுத்து இன்று அதற்கான தீர்வினை ஒரு அறுபது வீதமான வியாபாரிகளுக்கு அந்த பகுதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. யாழ் மாநகர சபையை பொறுத்தளவில் இன்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற முஸ்லிம் எமது சகோதர இன மக்கள், எமது Tamil மக்கள் அவர்களுடைய இருப்பிடங்களுக்கு போதாமல் இருக்கின்ற காணிகள் ஒரு பக்கம் ஒரு பிரச்சனை. யாழ் மாநகர சபைக்கு உட்பட்ட காணிகள் அத்துமீறல்களுக்கு உட்படுத்தப்பட்ட பிரச்சனை, மாநகர சபையின் பதிவுகளில் எந்த ஒரு பதிவுகளும் இடம்பெயர்வுடன் காணாமல் போன பிரச்சனை, இவ்வாறான பிரச்சனைகளுக்கு மத்தியில் எமது நிலங்களில், குறிப்பாக மாநகர சபைக்கு உட்பட்ட நிலங்களில் இந்த நடைபாதை வியாபாரங்களை உள்ளடக்க வேண்டிய மிக பொறுப்பு நம்மிடம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த கிழமை கூடி மூன்று மணித்தியாலமாக முப்பத்தி இரண்டு பிரச்சனைகள் பற்றி எங்களுடைய கௌரவ அமைச்சர் அவர்களுடனும் கலந்துரையாடிய போது இதில் முக்கிய பிரச்சனையாக நான் முன்வைத்தது முஸ்லிம் மக்களுக்குரிய நடைபாதைக்குரிய இட ஒதுக்கீடுகளை நாம் ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்பது. இது சம்பந்தமாக வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி மூன்று மணியளவில் இப்பிரச்சனைக்கான தீர்வுகளை கூறுவதற்காக உண்மை யாழ் மாநகர சபையில் எங்களுடைய கௌரவ அமைச்சர் டாக்டர் தேவானந்தா அவர்கள் சந்திக்க உள்ளார். இந்த நிலையில் நாங்கள் முன்கூட்டியே அறிவித்ததற்கு அமைய அவர்களுக்கான நில ஒதுக்கீடுகள், அதற்கான தீர்வுகள் கிடைக்கும் என நம்புகின்றேன். கடற்கரை எவ்வாறு அமைத்துக் கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரியாக அவர்களுக்கான நடைபாதைக்குரிய இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒழுங்கான முறையில் அவர்களுக்கு இருக்கின்ற நிலங்களை பயன்படுத்தி அமைத்துக் கொடுக்கலாம் என நம்புகின்றேன், உறுதியளிக்கின்றேன். இதில் ஒவ்வொரு நடைபாதை வியாபாரிகளும் நம்ப வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. இந்த பிரச்சனைக்கு மிக விரைவாக தீர்வு காணுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையிலே வாழ்வாதாரம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது, உழைப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு உண்டு. அவர்கள் எங்களது தொப்புள் கொடி போன்ற உறவுகள். சரிவைக்கு அப்பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்த பிரதேசத்தில் வாலியடி வாலியாக வாழ்ந்த அந்த முஸ்லிம் இன மக்கள் ஒரு மனுஷியாலயத்திற்குள் இந்த பகுதியில் இருந்த அந்த வரலாறுகள் அந்த வரலாறுகள் சரியான முறையிலே நமக்கு கையளிக்கப்படுகின்ற பட்சத்தில் அவர்களுக்குரிய கடன்.